Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி ரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கைக்கு நிதியுதவி வழங்குவதா இல்லையா, நாணய நிதியம் ஆலோசனை, எதிர்வரும் வாரங்களில் முடிவு தெரியும். இலங்கைக்கு மூன்றாம் கட்ட நிதியுதவி வழங்குவதா இல்லையா என்பது தொடர்பாக சர்வதேச நாணயத்தின் நிறைவேற்றுச் சபை இறுதிக்கட்ட பரிசீலனை மேற்கொள்ள உள்ளது. சர்வதேச நாணயத்தின் பிரதிநிதிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் கடந்த ஒரு மாத காலமாக முன்னெடுக்கப்பட்டு வந்த பணிக்குழாம் மட்ட பேச்சுக்கள் முடிவுக்கு வந்துள்ளன. இலங்கை அரசாங்கத்தின் புதிய கோரிக்கைகள் மற்றும் பரிந்துரைகள் என்பனவும் பணிக்குழாம் மட்ட உடன்பாட்டில் சேர்க்கப்பட்டு நாணயத்திடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே பணிக்குழாம் மட்ட உடன்படிக்கைகளை கருத்தில் கொண்டு இலங்கைக்கு மூன்றாம் கட்ட நிதி வழங்குவதா அல்லது இல்லையா என்பது தொடர்பில் எதிர்வரும் வாரங்களில் நாணய நிதிய நிறைவேற்று சபை இறுதிக்கட்ட பரிசீலனையில் ஈடுபட உள்ளது. மூன்றாம் கட்ட நிதியுதவியின் கீழ் இலங்கைக்கு முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் டாலர் வழங்கப்பட உள்ளது. இந்த கடனுதவி இலங்கைக்கு கிடைப்பதற்கான இறுதி தடை தாண்டலாக சர்வதேச நாணயத்தின் நிறைவேற்று சபையின் அனுமதியே காணப்படும் நிலையில் அந்த சபை என்ன முடிவை எடுக்கப் போகின்றது என்பது தொடர்பில் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. சர்வதேச நாணயத்துடனான மூன்றாவது மீளாய்வு கூட்டத்தின் போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளின் அடிப்படையில் பல்வேறு வரி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார நாடாளுமன்றத்தில் வைத்து அண்மையில் அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணில் இன்று இந்தியா பயணம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க கடந்த வாரம் இந்தியாவுக்கு சென்று திரும்பியிருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் இந்தியாவுக்கு செல்கின்றமை பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இன்று முதல் அடுத்த ஒரு வாரத்துக்கு இந்தியாவில் தங்கியிருக்க உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் பல்வேறுபட்ட முக்கியஸ்தர்களை சந்தித்து பேச்சு நடத்த உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கைக்கு நிதி கிடைக்கும். நாணயத்தின் மூன்றாம் கட்ட நிதியுதவி எந்த தடங்களும் இல்லாமல் இலங்கைக்கு கிடைக்கும் என்று நாணயத்தின் தொடர்பாடல் திணைக்கள பணிப்பாளர் ஜூலி கோசெக் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாணயத்தின் மூன்றாம் கட்ட நிதி விடுவிப்புக்காக இலங்கை அரசாங்கத்தால் செய்யப்பட வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் செய்யப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளன. நாணயத்தின் நிறைவேற்று சபையின் அனுமதி ஒன்றே கடைசி தடை தாண்டலாக உள்ள நிலையிலேயே இலங்கைக்கு மூன்றாம் கட்ட நிதி கிடைக்கும் என்று ஜூலி கோசேக் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்து பஸ் விபத்து, மூவர் உயிரிழப்பு, நாற்பது பேர் படுகாயம். கேட்டன் கண்டி பிரதான வீதியில் தனியார் பேருந்தொன்று பாதையை விட்டு விலகி சுமார் இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஐந்து வயது சிறுவனும் வயோதிபர்கள் இருவருமே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பேருந்து சாரதியின் கவனமின்மை காரணமே இந்த விபத்து நேர்ந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பில் கட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி செயலணிகளில் சிறுபான்மையினரை உள்ளீர்க்க வேண்டும். ஜனாதிபதி செயலணிகளில் சிறுபான்மையினத்தோரின் பங்களிப்பு அவசியம் என்று இபிடிபியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி உருவாக்கப்பட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது. இவ்வாறான செயலணிகளில் இலங்கையின் பல்லினத்தன்மை உறுதிப்படுத்தப்பட வேண்டியது அவசியம். ஜனாதிபதியினால் அமைக்கப்பட்டுள்ள பதினெட்டு பேர் அடங்கிய இந்த குழுவில் சிறுபான்மையின மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் யாரும் உள்ளீர்க்கப்படவில்லை என்பது வருத்தத்துக்குரியது என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அனுரவை கொலை செய்வதற்கு முயற்சி, விசாரணைகளை ஆரம்பித்த குற்றப்புலனாய்வு. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய முயற்சித்தமை தொடர்பிலான குற்றச்சாட்டு தொடர்பிலும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கண்டியில் உள்ள முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த போலீஸ் உத்தியோகத்தரிடம் வாக்குமூலம் பெற்றுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். கோட்டபாய ஆதரவு இராணுவ புலனாய்வு தரப்பினரின் பின்னணியில் இப்படுகொலை திட்டம் அரங்கேற்றப்பட்டதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணையிலிருந்து தெரிய வருகின்றது. இதனிடையே அண்மையில் தேசிய புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொழும்பில் சீனாவின் ஆர்க் பீஸ் கப்பல். ஆர்க் பீஸ் எனப்படும் சீன கடற்படையின் மருத்துவ கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பலானது இலங்கை மக்களுக்கு வைத்திய பரிசோதனை மற்றும் சிகிச்சை சேவைகளை வழங்குவதற்காக இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை கொழும்பு துறைமுகத்தில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல் இந்தியா அழுத்தமில்லை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் இந்தியா அழுத்தம் பிரயோகிக்கவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் இந்தியா அழுத்தம் பிரயோகிக்கவில்லை. தேர்தலை நடத்தி மாகாண அரசியல் தலைமைத்துவத்தை உரிய தரப்பினருக்கு வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். இந்தியா, சீனா உட்பட அனைத்து நாடுகளுடனும் இணக்கமாக செயற்படுவோம். ஜனவரி நடுப்பகுதியில் சீனாவுக்கு அரச முறை விஜயத்தை மேற்கொள்வேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொரியாவில் இலங்கையர்களுக்கான வேலைவாய்ப்பினை அதிகரிக்குக, கொரிய தூதுவரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. கொரியாவில் இலங்கையர்களுக்கான வேலைவாய்ப்பினை அதிகரிக்குமாறு கொரிய தூதுவரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கைக்கான கொரிய தூதுவர் மியோ லீ மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான விசேட சந்திப்பொன்று நேற்று சனிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கைக்கும் கொரியாவுக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவி வரும் உறவுகளை தொடர்ந்து பேணிச் செய்வதற்கான தனது நன்றியினை தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் இந்த உறவுகளை பேணிச் செல்லுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, படையினர் கையகப்படுத்தியுள்ள மக்கள் காணிகளை விடுவியுங்கள், பிரதமரிடம் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. தலைமன்னாரில் படையினர் கையகப்படுத்தியுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்குமாறு பிரதமரிடம் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு பிரதமரின் அலுவலகத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது தலைமன்னார் பகுதியில் படையினர் கையகப்படுத்தியுள்ள மக்கள் காணிகள், பொது இடங்கள், ஆலயங்களுக்கு சொந்தமான காணிகளை மக்களது பாவனைக்காக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. மேலும் இந்தியாவுக்கு ஜாத்திரை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தமது ஜாத்திரைக்கான விமான பயண கட்டணம் அதிகரித்துள்ளமையும் கடவுச்சீட்டை பெறுவதற்காக அவர்கள் பல அசௌகரியங்களுக்கு மத்தியில் இந்து கலாசார அமைச்சிடம் கையெழுத்து பெற்ற பின்னரே கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் நிலை காணப்படுவதையும் செல்வம் அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை விளம்பர பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இனவாதத்தை ஒழித்து விட்டதாக கூறும் அரசாங்கம் தையிட்டி விகாரை காணியை தருமா? தமிழ் தேசிய தரப்புகள் கடந்த கால தவறுகளை உணர்வதாக இல்லை. அரசியல் தீர்வுக்கு நிகராக அடிப்படை விடயங்கள் குறித்தும் பேசுவோம். புதிய அரசாங்கம் இனவாதத்தை ஒழித்து சரியான பாதையில் செல்வது உண்மையா இல்லையா என்பதை அறிவதற்கான மிகச்சிறந்த உதாரணம் தையிட்டி விகாரை விவகாரம் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், எல்லா விடயங்களுக்கும் காரணம் ஒன்றை கூறி நியாயப்படுத்தும் அரசாங்கம் தையிட்டி விகாரை விடயத்தில் எந்த காரணத்தையும் கூற முடியாது. காரணம் அது தனியார் காணியை அபகரித்து கட்டப்பட்டுள்ள புதிய விகாரை எனவும் கூறியுள்ளார். தமிழ் மக்களின் காணிகள் விடுவிப்பு தொடர்பில் அரசின் நிலைப்பாடுகள் மற்றும் முன்னேற்றங்கள் தொடர்பில் கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தையிட்டி ஒரு விகாரை கட்டப்பட்டுள்ளது. விகாரை கட்டப்பட்டுள்ள காணி தனியாருக்கு சொந்தமான காணி. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்கும் குருந்தூர் மலை போன்ற காணி ஆக்கிரமிப்புகளுக்கும் அரசாங்கம் காரணங்களை கூறி நியாயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் தையிட்டி காணி ஆக்கிரமிப்புக்கு எந்த ஒரு காரணத்தையும் கூற முடியாது. காரணம், அங்கு அமைக்கப்பட்ட விகாரை பல நூற்றாண்டுகள் பழமையான விகாரை அல்ல, புதிதாக தனியாரின் காணியை அடாத்தாக பிடித்து கட்டப்பட்டுள்ள விகாரை. மேலும் தையிட்டி விகாரை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் விடுவிப்பு குறித்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் பேசுவதில்லை, சர்வதேசத்துக்கும் இந்த விடயம் குறித்து எடுத்து கூறுவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கலாநிதி பட்ட விவகாரம் சிஐடி விசாரணை ஆரம்பம். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என எழுதப்பட்ட சம்பவம் தொடர்பில் பாராளுமன்ற அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று முன்தினம் பாராளுமன்றத்துக்கு விஜயம் செய்து பாராளுமன்றத்தின் உதவி செயலாளர் நாயகம் உட்பட மூன்று அதிகாரிகளை வாக்குமூலங்களை பதிவு செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செலவீன அறிக்கையை வழங்காத வேட்பாளர்கள் பெயர் பட்டியலை போலீசாரிடம் வழங்க தீர்மானம். பாராளுமன்ற தேர்தலுக்கான செலவீன அறிக்கைகளை வழங்காத வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் போலீஸ் திணைக்களத்துக்கு வழங்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் ஜனாதிபதி தேர்தல், எல்பிட்டிய உள்ளூராட்சி தேர்தல் செலவீன அறிக்கை வழங்காதவர்களின் பெயர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாராளுமன்ற தேர்தலுக்கான செலவின அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் போலீஸ் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசு பின்னடிப்பு, நோர்வே தூதுவரிடம் சுமந்திரன் சாணக்கியன் சுட்டிக்காட்டு. பயங்கரவாத தடைச்சட்ட நீக்கம், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் மாநசபை தேர்தல் போன்ற விடயங்களில் அரசாங்கம் பின்னடிப்பதாக தமிழரசு கட்சியினர் நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனரிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெனருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் ரா சாணக்கியன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இச்சந்திப்பின் போது அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் புதிய அரசாங்கம் ஆட்சி பீடமேறியிருக்கும் நிலையில் அவர்களால் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் எவ்வாறு அணுகப்படுகின்றன, ஏதேனும் முன்னேற்றகரமான நகர்வுகள் இடம்பெற்றிருக்கின்றனவா என நோர்வே தூதுவர் தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த பிரதிநிதிகள் ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டதைப் போன்று வடகிழக்கு மாகாணங்களில் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை எனவும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் இன்னமும் முழுமையாக விடுதலை செய்யப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியதுடன் இருப்பினும் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருப்பதை தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.